ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், திருச்செந்தூர் போகலான்னு வண்டி ஸ்டாண்டில் போட்டு ரயில்வே ஸ்டேஷனுக்கு வந்துட்டோம். பார்த்தா ட்ரெயின் வர கொஞ்சம் லேட்டாக வந்தாங்க. சரி கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டு பார்த்தா ட்ரெயின் வந்துடுச்சு. சரின்னு ட்ரெயினில் ஏறியாச்சு. ட்ரெயினில் பார்த்தா செம கூட்டம், என்ன பண்ணுறதுனே தெரில. சரி எப்படியோ அடிச்சு பிடிச்சி இடத்த பிடிச்சாச்சு. ட்ரெயின் ஒரு நாள் ஃபுல்லாக போவோம் அப்படின்னாங்க. சரின்னு அப்படியே ட்ரெயினில் நாங்கள் படுத்துட்டோம். தூங்கி எழுந்தால் திருச்செந்தூர் வந்துடுச்சு. காலையில் எழுந்து நாங்கள் அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ரயில்வே ஸ்டேஷன்லேருந்து கோயில் கொஞ்சம் தூரம்னாங்க. அதனால் எப்படி போகிறதுன்ட்டு நாங்கள் கேட்டுன்னு போயின்னே இருந்தோம். பார்த்தா ஆட்டோ ஸ்டாண்டில் போய் ஆட்டோவில் ஏறி போகலான்னு மாமா சொன்னார். சரிங்க நம்ம ஆட்டோ பார்க்கலாம் வாங்க அப்படின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். நான் ஆட்டோக்காரண்ணா எவ்வளோண்ணா ஆட்டோவுக்கு? தம்பி 20 ரூபாப்பா. நான் குறைச்சி என்ன சொல்லுண்ணா? குறைச்சாப்பா 20 ரூபாதாப்பா. சரின்னு எங்கள் 4 பேருக்கு 80 ரூபா கொடுத்துட்டு கோயில் நோக்கி போக ஆரம்பிச்சிட்டோம். அங்கே பார்த்தா கோயில் நடுக்க சரி கூட்டம், என்ன பண்ணுறதுனே தெரில, எப்படி போகிறதுனே தெரில. எப்படியோ ஒரு வழியாக வந்து அந்த ஆர்ச்சுக்கு வந்துட்டோம். ஆர்ச்சு பார்த்தா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. சரி ஆர்ச்சுக்குள்ளே தாண்டி அப்படியே போயிட்டு நடந்து போயிட்டே இருந்தோம். போகும்போது தம்பி ஒரு பாட்டு பாட சொன்னான். நானும் பாட்டு பாடினா வந்தேன். என்ன பாட்டுன்னா, திருச்செந்தூரின் கடலோரத்தில் செந்தில் நாதன் அரசாங்கம். என்ன முருகர் பாட்டு பாட சொன்னால் காமெடி பண்ணுற மாதிரி பாட்டு பாடுற அப்படின்னு தம்பி கேட்டான். சரி சரி அதெல்லாம் கண்டுக்காரு அப்படின்ட்டு நடக்க ஆரம்பிச்சிட்டோம். மறுபடியும் நாங்கள் நடந்து போயிட்டே இருக்கும்போது கோயிலில் வேலை நடந்துருந்துச்சு. நாங்கள் அதெல்லாம் கடந்து போயிட்டே இருந்தோம். கோயிலில் சரியான கூட்டம், நடக்கவே முடியல, அவ்வளோ கூட்டமாக இருந்துச்சு. எப்படியோ உள்ளே பூந்து பூந்து நாங்கள் எப்படியோ போயிட்டோம். அப்படியே ரைட் சைடில் பார்த்தா காலையில் எல்லாம் சாப்பிட்டுன்னு இருந்தாங்க. சரி நம்ம போய் சாமியை பார்த்துட்டு மொட்டை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சாப்பிட்லான்னு நாங்கள் கிளம்பிட்டோம். பார்த்தா சாமியை பார்க்குறதுக்கு சரி கூட்டம், என்ன பண்ணுறதுனே தெரில. சரி நம்ம முதல்ல மொட்டை போட்டு வரலாம் அப்படின்ட்டு மொட்டை போட கிளம்பிட்டோம். யாருமே முதல்ல திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணுமா, முதல்ல போய் மொட்டை போடணுமா, மொட்டை போட்டு அங்கே இருக்கிற கடலில் வந்து நீராடணுமா, குளிச்சிட்ட பிறகு நம்ம போயிட்டு நாழி கிணறுன்னு ஒரு கிணறு இருக்குது, அந்த கிணறுல போயிட்டு நம்ம குளிக்கணுமா, அப்போ தான் நம்ம பாவம்லாம் கழியும் அப்படின்னு சொன்னாங்க. சரிங்க அந்த கிணத்துல குளிச்சுட்டு அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா போய் சாமியை பார்க்க ஆரம்பிச்சிடலாம் உள்ளார. நாங்கள் மொட்டை அடிக்கிற இடத்துக்கு அப்படியே கிளம்பிட்டோம். பார்த்தா பீச் ஓட்டாக தான் போகணும் மொட்டை அடிக்க அப்படின்னாங்க. சரி அப்படியே பீச்சை பார்த்துட்டு அப்படியே போயிடலாம் அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணோம். கடலுக்கு வந்துட்டோம் பாருங்கள். அப்படியே கடலுக்கு பக்கத்துலேயே கோயில், பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் போனது காலையிலன்றதுனால சூரிய உதயத்தையும் பார்த்துட்டோம். அந்த சூரிய உதயத்துக்கும் கடலையும் பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. வந்தவங்க எல்லாம் வீடியோ போட்டு எடுத்துகிட்டு இருந்தாங்க.
அப்பா ஊரே குளிக்குதா?
அப்படியே ரைட் சைடில் திரும்பி பார்த்தா நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. என்னடா அப்பா இவ்வளோ கூட்டம் குளிச்சுட்டு இருக்குது அப்படின்னு பார்த்துட்டு நாங்கள் அங்கே போக ஆரம்பித்தோம். நாங்கள் போனப்போ மணி ஒரு 8 இருக்கும். இன்னும் சாப்பிடவே இல்லை. இப்போ முதல்ல போயிட்டு மொட்டை அடிச்சுட்டு குளிச்சுட்டு சாமியை பார்த்துட்டு சாப்பிட்லான்னு போயிட்டோம். நடந்து போனோம். பீச் ஓட்டாக நடந்து போயினே இருந்தோம். கடலுக்கு பக்கத்துலேயே இருக்கிறதுனால முருகன் கோயில் ரொம்ப அழகாக இருந்துச்சு. நாங்கள் அப்படியே போகிற வழி எல்லாத்தையும் பார்த்துட்டே போனோம். இன்னும் எவ்வளோ தூரம் தானே நடந்து போகணும் அப்படி என் தம்பி கேட்டான். இன்னும் கொஞ்சம் தூரம் தான்டா வாடா நடந்து போகலாம் அப்படி நான் அவனை சமாளித்து கூட்டின்னு போயிட்டேன். ஆனால் அங்கே இருக்கிறவங்களை கேட்டதுக்கு இன்னும் 1 கிலோமீட்டர் போகணும்பா அப்படின்னு சொன்னாங்க. சரி போகிற வழியில் ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்னு நாங்கள் நின்ட்டோம். ஏன் நாங்கள் ஃபோட்டோ எடுக்கிறோன்னா அந்த இடத்துல வந்து ஒரு போர்டு வச்சுருந்தாங்க. அதில் வந்து கருணை கடலே கந்தா போட்டு நல்லா பீச்சுக்கு பக்கத்துலேயே இருந்துச்சு. அதனால் ஒரு ஃபோட்டோ எடுத்து நாங்கள் கிளம்பிட்டோம்.
அவங்க எல்லாம்
பாருங்கள் எவ்வளோ கூட்டம் இங்கே வந்து குளிக்குது அப்படின்னு. நிறையா கூட்டம். நாங்கள் போன டைமு, நாங்கள் போனது ஏன்னா வெள்ளிக்கிழமை சரி கூட்டமாக இருந்துச்சு.
இப்போ வந்து தம்பி வந்து மொட்டை அடிக்க போகிறாப்புல. அது ரெண்டு பேரும் மடிக்க போறீங்க.
நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு மறுபடியும் நடக்க ஆரம்பிச்சிட்டோம்.
ஐ நீ மட்டும் சூப்பரா. நான்
பீச் மணலாம் நான் ஜாலியாக இருந்துச்சு நடக்க. தம்பி என்ன கேட்டான், பீச் மணலில் வந்து குட்டிக்காரணம் போடவான்னு கேட்டான். குட்டிக்காரணம் போட்டால் உன் ஜெட்டியை கேட்டுருவாங்கன்னு சொன்னேன். சரிங்க நான் இதுக்கப்புறம் போட மாட்டேன் அப்படின்ட்டு வந்து நடந்து வந்துனே இருந்தான் என் கூடவே கம்முன்னு.
பீச் நிறைய ஏறிடுவானா சோறு போகிறாங்க.
ஒரு பக்கம் கோயிலுக்கு வந்தது ஜாலியாக இருந்தாலும் மொட்டை அடிக்க போகிறோமேன்ட்டு கஷ்டமும் இருந்துச்சு. என்ன பண்ணுறது, என்ன மொட்டையாக பார்க்குறதுக்கு எனக்கே கேவலமாக இருந்துச்சு. சரி வேண்டுதலுக்காக அடிச்சு தான் அப்படின்னு நாங்கள் கிளம்பிட்டோம். அப்படி என்னப்பா நீ வேண்டுற அளவுக்கு இங்கே மொட்டை போட வந்துக்கிற அப்படின்னு கேட்டால், இந்த உலகத்தில் இருக்க எல்லா மக்களும் அமைதியாகவும் நல்லா சந்தோஷமாகவும் வாழணும் அப்படின்றதுக்காக தான் நான் மொட்டை போட வந்திருக்கேன் அந்த கோயில். எங்கள் மாமாட்ட இதை நான் சொன்னேன், ஆனால் நம்பலை. ஆனால் இதான் மக்களே உண்மை. இப்படியே ஜாலியாக பேசிட்டு நாங்கள் நடந்து போயிட்டு இருந்தோம். நிறைய பேர் மொட்டை அடிச்சுன்னு எதிர்க்க வந்தாங்க. பேசிகிட்டே போயிட்டு இருக்கும்போது தம்பியும் மாமாவும் மொட்டை அடிக்க சொன்னேன். ஆனால் அவங்க என்ன சொல்லிட்டேன்னா, நீ தான் நல்லா இருக்கணும், மற்றவங்க நல்லா இருக்கணும் மொட்டை அடிக்கிற, ஆனால் எனக்கு நான் நல்லா இருந்தால் போதும், நான் மொட்டை அடிக்க மாட்டேன் அப்படின்ட்டு சொல்லிட்டாங்க. சரி நான் மட்டும் அடிச்சுக்கிறேன் அப்படின்னு நான் வந்துட்டேன். நாங்கள் நடந்து வந்ததில் மண்டையில் இருக்கிற முடியே கீழே கொட்டிக்கும் போல் அவ்வளோ தூரம் நடந்து வந்துட்டோம். இதுக்கப்புறம் எவ்வளோ தூரம் தான் நடக்கிறது அப்படின்ட்டு தம்பி கேட்டான். இதோ வந்துட்டேன்டா, கிட்ட வந்துட்டேன், அந்த பில்டிங் தெரியுது பாரு, அங்கே தான்டா மொட்டை அடிக்கிறாங்க அப்படின்ட்டு ஒரு வழியாக மொட்டை அடிச்சிட்டேன். பாருங்கள் எப்படி இருந்தேன்னா எப்படி ஆகிட்டேன். ஊருக்கு போனால் என்னை யார் யாரெல்லாம் பார்த்து சிரிக்க போகிறாங்களோ தெரில. சரி அப்படின்னு குளிக்க வந்துட்டோம். கடலுக்கு குளிக்க போனால் நிறைய பேர் ஆழத்தில் போய் குளிச்சுட்டு இருந்தாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு. ஏன்னா கொஞ்ச நாளுக்கு முன்னாடி தான் யாரோ ஒருத்தவங்க கடலில் வந்து இறந்துட்டாங்க அப்படின்னு கேள்விப்பட்டேன். அதனால் அந்த கடல் ஒட்டாவே நான் குளிச்சுட்டு கையில் உப்பும் ஓமமும் கொடுத்தாங்க. அதை அப்படியே கடலில் கரைச்சிட்டு வந்துட்டேன். அதுக்கப்புறம் எங்கள் மாமாவும் தம்பியும் குளிக்க வந்துட்டாங்க. அவங்க பார்த்தோன்னா செம ஆழத்தில் போய் குளிக்கிறாங்க. எனக்கு பயமாக இருந்துச்சு. அவங்கள்ட்ட நான் எவ்வளோ சொல்லி பார்த்துட்டேன். ஆனாலும் குளிப்பேன், நான் குளிச்சு தான் ஆவேன் அப்படின்ட்டு போய் குளிக்கிறாங்க. ஏன்டா இவ்வளோ ஆழத்தில் போய் குளிக்கிறேன்னு கேட்டேன். இன்றைக்கி ஒரு நாள் தான்டா இங்கே வருவோம், டெய்லி மாடா வரப்போகிறோம், வர ஒரு நாளை வந்து என்ஜாய் பண்ணிட்டு போயிடலாம்டா அப்படின்னு சொன்னான் தம்பி. சரி ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு வாடா அப்படின்னு நானும் விட்டு வந்துட்டேன் அவனை. பாருங்கள் எல்லாம் எங்கே குளிக்கிறாங்க, அவங்க ரெண்டு பேரும் போய் எங்கே குளிக்கிறாங்க பாருங்கள். சரின்னு அப்படி நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். குளிச்சுட்டு சாப்பிட்டு அப்படியே சாமி பார்க்க வந்துட்டோம்.
எதுக்குப்பாங்க நிற்கிறீங்க?
சாமி பார்க்க வந்தால் சரி கூட்டம், என்ன பண்ணுறதுனே தெரில. பார்த்தா ஒரு 5 கிலோமீட்டர்கிட்ட லைன் க்யூவில் நிற்கிறாங்க.
சீக்கிரமா சாமி பார்த்துருவீங்க போல.
எப்படா சாமியை பார்ப்போம் அப்படின்ற மாதிரி ஆச்சு. ஒரு வழியாக அப்படியே வந்து சாமியை பார்த்துட்டோம். உள்ளே வந்து செல்ஃபோன் வந்து அலோடு இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அதனால் வீடியோ எடுக்க முடியல உள்ளார. பாருங்கள் எவ்வளோ கூட்டம் பாருங்கள். சரி அப்படின்ட்டு நாங்கள் சாமியை பார்த்துட்டு வந்து பக்கத்துலேயே ஒரு யானை இருந்துச்சு. அந்த யானையை பார்க்க வந்துட்டோம். அந்த யானை வந்து கொஞ்சம் வயசான யானை போல், ரொம்ப வந்து முடியெல்லாம் வந்து நரைச்சி போய் இருந்துச்சு. சரி வந்துட்டோன்னு யானை பக்கத்தில் நின்று ஃபோட்டோ எடுக்க ஆரம்பிச்சிட்டோம். வளைச்சி வளைச்சி ஃபோட்டோ எடுத்தோம் யானை பக்கத்தில் நின்றுட்டு. அப்புறம் மறுபடியும் சாப்பிட வந்துட்டோம். டோக்கன் வாங்கிட்டு சாப்பிட்டு நாங்கள் அப்படியே பொருள் எதனா இருந்தால் வாங்கின்னு போகலாம் விளையாடுறதுக்கு தம்பிகளுக்கு அப்படின்னு வந்தோம்.
கடைக்காரங்களோட நீங்க ரொம்ப ஸ்ட்ரிக்டா பேசுறீங்கக்கா.
பார்த்தா மாமா அங்கே இருக்கிற ஒவ்வொரு பொருளையும் எடுத்து பம்பரம் விட்டுன்னு இருந்தார். அப்புறம் ட்ரெயின் ஏற வந்துட்டோம். ட்ரெயின் கிளம்ப கொஞ்சம் நேரம் ஆகும்னாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணோம். அப்புறம் திருச்செந்தூர் ஒரு பை பாய் சொல்லிட்டு கிளம்பிட்டோம். Bye friends.